எனக்கு நான் குழந்தைன்னு தான் அவங்கள வளர்த்தோம். நான் வந்து அவங்க சாப்பிட்டது போக மீதி தான் நான்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் ஸ்வேதா. SS film நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 2 வாரங்களுக்கு முன்னாடி வந்து நீயா நானா ஷோ வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். அண்ணி Mrs Kolunthan, Mrs Ramammal and Muthukumar sir வந்து நல்லா சிறப்பா வந்து பேசியிருக்காங்க. வாங்க நம்ம அவங்க கிட்ட வந்து போய் பேசுவோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்
அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பேரு, நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்கன்றத சொல்லுங்கம்மா.
நான் பிறந்தது, என் பேர் ராமம்மாள், எட்டியாபுரம் அங்கே பிறந்தது, தூத்துக்குடி மாவட்டம். பாரதியார் பிறந்த ஊர். அவங்க வீட்டு பக்கத்தில் தான் எங்கள் வீடு. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். கல்யாணம் ஆன பிறகு தான் அங்கே சென்னைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போகல, இங்கேயே இருந்தோம் சென்னையிலேயே.
நீயா நானால வந்து உங்களுக்கு 18 வயசுல எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்கம்மா. 18 வயசுன்றது வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு வயசு. அந்த வயசுல வந்து அவ்வளவு பெரிய கூட்டு குடும்பத்தை எப்படிம்மா அரவணைச்சு வந்து பாத்துக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
அது வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்தே நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே எங்கள் வீட்டுக்கார வீட்டில் தான், அங்கேயே இருந்தேன். அதனால் எங்கள் கொழுந்தன் மாதிரி நாத்தனார் எல்லாருமே எனக்கு தெரியும். அங்கேயே ஒன்றாவே இருந்தோம் எல்லாம். அதனால எனக்கு வேற்றுமை தெரியல, எல்லாம் நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைங்க அப்படின்னு நினச்சி தான் நான் எல்லாரையும் அனுசரித்து, அவங்களும் என் மேலே பாசமாக இருக்காங்க. நானும் எனக்கு அது வெளியே வேற்றுமையாக நினைக்க வரல எனக்கு. அதனால எல்லாத்தையும் அனுசரித்து எல்லாருக்கும் நல்லா பார்க்கணும், செய்யணும், நம்ம வீட்டுக்கு பெரிய மருமகன் நம்ம, அதனால் நம்ம தான் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனசில் ஒரு இது.
இப்போ உங்க வீட்டுக்காரு, உங்க கொழுந்தனாரு எல்லாருமே வந்து அவங்க ஒரே ஃபேமிலி, ஒரே பிளட், ஒரே ரத்தம். அவங்க வந்து அவங்க எல்லாம் ஒரே மாதிரி பாசமா தான் இருப்பாங்க. நீங்க வந்து இன்னொரு வீட்டுல இருந்து வரீங்க. இன்னொரு வீட்டுல இருந்து வந்து உங்களுக்கு எப்படி அதே மாதிரி பாசம் வந்து அவங்களுக்கு காட்டணும் அப்படிலாம் உங்களுக்கு தோணுச்சு? உங்களுக்கு
இன்னொரு வீட்டில் வந்திருந்தா பெரிய ஆளாகி இன்னொரு வீட்டில் இருந்து வந்தோம்னா அந்த பாசம் இருக்காது. ஏன்னா இந்த குழந்தை பிறந்ததே இவங்க வீடு தான், எங்கள் வீட்டுக்கார வீடு தான். இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்ததுன்னா அவங்க ரத்தமே என் உடம்புல ஓடுற மாதிரியே எனக்கு எண்ணம். அந்த பாசம் அப்படியே வளர்ந்துருச்சு, அப்படியே வளர்ப்புலேயே அப்படியே வளர்ந்துருச்சு. அவங்க நம்ம அவங்கள வேற்றுமையாக நினைக்க எனக்கு வரல. நம்ம வீட்டு ஆளுங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படின்னுட்டு. அது எங்கள் அம்மா வேற சொல்லுவாங்க, இது உனக்கு வந்து அண்ணன் தம்பி எல்லாமே உனக்கு உன் கொழுந்த மாதிரி தான், மச்சான் மாதிரி கொழுந்த மாதிரி தான், உங்கள் மாமியார் மாமனார் தான் உங்கள் அம்மா அப்பா மாதிரி, நீங்கள் வந்து அவங்கள நல்லா பார்த்துக்கிறணும், அடுத்தவங்க பார்க்குறாங்க செய்கிறாங்கன்னு அதெல்லாம் நினைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுப்பாங்க. அதனால அம்மா சொல்ல மீறக்கூடாதுன்னு எனக்கு தன்னால எனக்கு ஒரு பாசம், ஒரு பிரியம். நம்ம வீட்டுக்காரோட தம்பி தங்கச்சிங்க அவரு மனசு போனக்கூடாது சரியா பார்க்கலன்னா அப்படின்னுட்டு எனக்கே ஒரு பாசம் தன்னாலே வந்துச்சு அவங்களால, நம்ம பிள்ளைங்க தான் அப்படின்னுட்டு.
நீங்க ரொம்ப பினான்சியலா காசு பிரச்சனை உங்களுக்கு நல்லா பினான்சியலா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்கம்மா. நீங்க வந்து எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், ஏன்னா காசு பிரச்சனை உங்களுக்கு. அந்த டைம்ல வந்து உங்க மாமனார் மாமியார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்களா? எந்த விதத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்கம்மா அவங்க?
அவங்க வந்து வேற ஊர்ல வேலையில இருந்தாங்க. எப்பயோ ஒரு தடவை தான் வருவாங்க. ஆனா வாரம் வாரம் பணம் அனுப்பிச்சிருவாங்க. 100 ரூபா தான் அனுப்புவாங்க வாரம். நான் எங்க 2 நான் கொழுந்தன் ஒரு நாத்தனார் நாங்க இருப்போம். எது ஆனா நான் கல்யாணம் முடிச்ச வந்த புதுசுல எங்க வீட்டுல 10 பேர் இருந்தாங்க. எங்க 3 மாமனார் எனக்கு, 2 மாமியார். ஒரு மாமனாருக்கு நான் வந்தப்பறம் தான் கல்யாணமே ஆச்சு அவருக்கு. நாங்கள் வேற, எங்கள் மச்சின எல்லாம் 10 பேர் அப்பெல்லாம் சாப்பிடுவோம் இருந்தோம். கொஞ்ச நாள் என் கூட இருந்தாங்க. அப்புறம் அவங்க கல்யாணம் தனித்தனியாக போயிட்டாங்க. அவங்க வாரம் 100 ரூபா அனுப்புறதுலேயே எங்களுக்கு பத்தாது, கஷ்டமாக தான் இருக்கும். அதுலேயே சாப்பிட்றதுக்கு பத்தாது. ஒரு நேரம் சாப்பிடுவோம், ஒரு நேரம் சாப்பிட மாட்டோம். மத்தியானத்துல எனக்கு ஆனால் பசங்களை பட்டினியாக போட மாட்டேன் நான். என் கொழுந்தெல்லாம் பட்டினியாக போட மாட்டேன். அவங்களெல்லாம் சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன், அவ்வளோதான். மத்தியானம் பெரும்பாலும் மத்தியானம் சாப்பாடே இருக்காது. இப்போ எல்லாம் அந்த டிஃபனு அது இதுன்னு எடுத்து செய்கிறாங்களா, அது மாதிரிலாம் கிடையாது. வெறும் சாப்பாடு தான், தண்ணி பழைய சாதம் தான். காலையிலலாம் பழைய சாதம் தான் எல்லாத்துக்கும் இருக்கும். இந்த நைட்டு ஒரு வேளை தான் சாப்பாடு இருக்கும். என்ன பசி எடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் தான் சாப்பிடுவேன். நைட்டும் சரி காலையிலையும் சரி.
எப்படிம்மா நீங்க சொல்றீங்கல்ல இது மாதிரி நான் பட்னியா இருந்துட்டு நான் பசங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் என் குழந்தைங்களாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்றீங்களே, அது வந்து உங்க வீட்டுக்காரர் வந்து என்ன சத்தம் போட்டிருக்காரா, இல்ல எதுனா திட்டுவாரா, ஏன் இப்படி நீ பட்னி கிடக்க, நீ சாப்பிடலாம்ல, அந்த மாதிரி எதுனா சொல்லியிருக்காரா அவரு?
அவர் அதெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் வந்தாருன்னா அவர் அவங்க வேலைக்கு போயிட்டு அவர் வெளியில போயிட்டு வரும்போது இவங்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துருவாங்க. வந்தோடனே அவங்க தம்பி தங்கச்சியை தான் கேட்பாரு. தம்பி சாப்பிட்டானா, அந்த தம்பி சாப்பிட்டானா, அந்த தம்பி சாப்பிட்டானா, தங்கச்சி என்னைய கேட்க மாட்டாரு.
உங்களை கூட கேட்க மாட்டாரா?
என்னைய கேட்க மாட்டாரு. நீ சாப்பிட்டியான்னு அது வரைக்கும் கேட்டதே இல்லை. அப்புறம் வசதி வந்தப்பறம் அப்புறம் கேட்டாரு சாப்பிடுவேன். அது வரைக்கும் அப்ப தம்பி தங்கச்சி தான் அவருக்கு உயிர். அவங்க தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் நான். என்னைய கேட்க மாட்டாரு. நீ சாப்பிட்டியா கேட்க மாட்டாரு, எதுவுமே கேட்க மாட்டாரு,
அப்ப வந்து உங்க வீட்டுக்காரர் வந்து எதுவுமே சத்தம் போட மாட்டாரு, நீ ஃபர்ஸ்ட் ஏன் சாப்பிடல அந்த மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டாரு.
அதெல்லாம் சொல்லவே மாட்டாரு. அவர் அதை கண்டுக்கிற மாட்டாரு. வீட்டுல என்ன செய்யறாங்க, எது பேசுறாங்க, பண்றாங்க, அதெல்லாம் பாத்துக்கிற மாட்டாரு. அவர் வெளியே வேலை தேடி வெளியே போயிடுவாரு. காலையில போனா நைட்டு தான், சாயந்தரம் தான் வருவாங்க. அதெல்லாம் கண்டுக்கிற மாட்டாங்க. நான் தான் குடும்பத்தை நல்லா நான் தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையுமே நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால அவர் அதை பொருட்படுத்துற கிடையாது. வீட்டில் எதையுமே பார்க்க மாட்டாரு. என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்க, சாப்பிட்டாங்களா அதை தான் கேட்பாரு. அவங்க தம்பி மாதிரி சாப்பிட்டாங்களா, படிச்சாங்களா, ஸ்கூல் போகணும், படிக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது, அவ்வளோதான் சொல்லு. சரி.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு உங்க வீட்டுக்காரர் படிக்கிற.
ஆமா, அவங்க தம்பி மாதிரி தான் ரொம்ப இதாக இருப்பார். படிக்கிறதுல ரொம்ப கவனமா படிக்கணும். யாருமே அவருக்கு வந்து நல்லா படிக்கணும். அவரு எங்க மச்சின மாதிரி ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, சாப்பாடுலாம் ஆக்கி சாப்பாடு சீக்கிரமா அப்பெல்லாம் கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, எதுவும் கிடையாது. எல்லாம் இப்போ வெளியில தான் போய் எடுக்கணும், செய்யணும். சீக்கிரமே சாப்பிட்ருவோம். கரண்ட் இல்லைனாலும் அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே பசங்க கொழுந்த மாதிரிலாம் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே சாயந்தரமே சாப்பிட்ருவோம். ஒரு 5-6 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவோம். சாப்பாடை போட்டு எல்லாம் தட்டில் வச்சிருக்கேன். அப்போ அந்த எங்கள் மச்சின எங்கள் நாத்தனார் இருந்தாங்க. அந்த மார்க் லிஸ்ட்டை கொண்டாந்து அவர்கிட்ட காட்டினாங்க. அவரு தான் சைன் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். அவங்க அம்மா அப்பா ஊரில் இருக்காங்க. அப்போ அவங்க காமிச்சோன்னா மார்க் கம்மியாக வாங்கியிருக்கேன்னா ஒரு கோவம் வந்துடுச்சு.
கோவம் வந்து ஏன் இப்படி மார்க் கம்மியா வாங்கினீங்க, சரியா படிக்கிறது இல்லை, விளையாட்டுத்தனமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோவம் வந்து, இன்னைக்கு யாருக்கும் சாப்பாடு போடாத, சாப்பாடே போடாத, எல்லாத்தையும் எடுத்து வை சாப்பாடை, எனக்கும் போடாத, நான் சரியா கவனிக்கல, நான் கவனிக்காதனாலதான் அவங்க இப்படி மார்க் கம்மியாயிட்டு இருந்தாங்க, அதனால எனக்கும் சாப்பாடு வேண்டாம், நீ சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடணும்னா சாப்பிடு. அப்ப எங்க பையன் வந்து கையில 30 நாள் குழந்தை, எங்க பையன் ஃபர்ஸ்ட் பையன், நீ சாப்பிடுனா சாப்பிடு, ஆனா எங்களுக்கெல்லாம் சாப்பாடு யாருக்கும் பசங்களுக்கும் போடாத எனக்கும் போடாத அப்படின்னு நான் கெஞ்சுறேன் அவன்கிட்ட போய், எங்க சின்ன பசங்க அடுத்த தடவை நல்லா படிப்பாங்க, இந்த ஒரு தடவை விட்டுருங்க படிப்ப சின்ன பசங்க.
இது நியாயமே இல்லையாம்மா? அவங்க படிக்காததுக்கு நீங்க ஏன் சாப்பிடாம இருந்தீங்க? நீங்க உங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
பசங்க சாப்பிடல. ஆமா, பசங்க சாப்பிடலன்னா நம்மளுக்கு எப்படி மனசு கேட்கும்? பிள்ளைங்க சாப்பிடலன்னா ஒரு தாய்க்கு சாப்பிட மனசு வருமா? பச்சை பசங்க சின்ன பசங்க எப்படி நைட்ல சாப்பிடாம பசிக்கும்ல, ஸோ எப்படி இருப்பாங்க? அதனால நானும் ஏன்னா நான் அப்படி அவங்க யாரும் சாப்பிடாம நான் சாப்பிடவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் அவங்க சாப்பிட்டாதான் சாப்பிட, யாரையுமே பட்டினியை போட்டுட்டு நான் சாப்பிடவே மாட்டேன்.
எப்படிமா உங்களுக்கு அந்த மனசு வருது? இவ்வளவு பெரிய மனசு எப்படிமா உங்களுக்கு வருது? இந்த மாதிரி அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன்.
அது ஆமா
சில தாய்லாம் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா கொழுந்தனுங்களுக்குமே அப்படிதான் பார்த்து பார்த்து நீங்க பண்ணிருக்கீங்க.
ஆமா. குழந்தை வந்து குழந்தைன்னு எனக்கு பிள்ளைங்க தானே, நான் சின்ன பிள்ளையில இருந்து கூட தானே பாக்குறேன். அதனால குழந்தைனும் பிள்ளைங்க மாதிரிதான். அது அவங்க பட்டினியா கிடக்கும் மனசு தாங்க மாட்டேன். அந்த மனசு கல் மனசு இல்லை எனக்கு. சாப்பிட்டு அவங்க சாப்பிட்ட பிறகு தான் நம்ம சாப்பிடணும்.
ரொம்ப இளமையான மனசுமா உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டா ரொம்ப இறங்கி போயிட்டு ஒரு நல்ல ஒரு குணம் கொண்ட ஒரு தாய்மா நீங்க.
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் நைட்டு சாமத்துல எங்க மாமியார் என்னட்டாங்க, அவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அவங்களையும் திட்டிட்டாரு எங்க வீட்டுக்காரரு, நீங்க சாப்பிடுங்க, அவங்க பசங்களுக்கு யாரும் போடக்கூடாதுன்னுட்டு. அப்புறம் சாமத்துல நான் தூங்கிட்டேன் நல்லா.
ம்.
அப்புறம் அவங்க எழுந்து சாப்பாடுலாம் தண்ணி கோவத்துல என்ன போட்டு பானையில போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுட்டேன்.
ம்.
வச்சோன்னா அவங்க என்ன செஞ்சாங்க, வந்து எடுத்து கஞ்சியை புழிஞ்சு புழிஞ்சு வச்சு பசங்களுக்கு ஒரு ஒரு பிள்ளைகளுக்கா எழுப்பி அவரு கொடுக்கல ஃபர்ஸ்ட்.
ம்.
ஏன்னா இவருக்கு கொடுக்கும்போது பார்த்தா அவரு சாப்பிட விட மாட்டாருன்னுட்டு பசங்களுக்கு கொழுந்த மாதிரி நாத்தனார் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவருக்கும் கொடுத்தாங்க.
கண்டி ஆ.
அவருக்கும் வச்சு அவரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் கடைசியில எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா கோவம், ஏன்னா இப்ப நான் சும்மா சொல்லும் போதெல்லாம் சாப்பிட பசங்களை விடல, இப்ப கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம் சாப்பாடு அப்படின்னு சொல்லி நாம தான் படுத்துக்கிட்டேன்.
ம். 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 நீங்க சாப்பிடவே இல்ல. நீங்க சாப்பிடாமலே படுத்துக்கிட்டீங்க.
சாப்பிடவே இல்லைன்னு சாப்பிடாம படுத்துக்கிட்டேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. நீங்க எங்க பொறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்கன்றதெல்லாம் சொல்லுங்க ஐயா.
அம்மா. என்னோட பேர் வந்து முத்துக்குமார். நான் பிறந்தது எட்டயபுரம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. எட்டயபுரம் பாரதியார் பிறந்த ஊர். எங்கள் அப்பாவோட ஊர் வந்து நாகலாபுரம், புதூர் நாகலாபுரம்னு சொல்லுவாங்க. விருதுநகர் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து இங்கே பிறந்த விளாத்திக்குளம் பக்கத்தில் இருக்குது. இதுதான் நாங்கள் பிறந்த ஊர். நான் பிறந்த ஊர்லேருந்து 5 வயசு வரைக்கும் அங்கே வெளியில தான் இருந்தோம். ஆனால் 1ஆம் வகுப்பு படிக்கும்போது 5 வயசுக்குங்க தாம்பரத்துக்கு வந்தாச்சு. அதுலேருந்து இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் தாம்பரத்தில் தான் இருந்தது.
நீங்க வந்து உங்க அம்மா அப்பா கூட தான் இருந்தீங்களா இல்ல உங்க அண்ணன் அண்ணி கூட இருந்தீங்களா ஐயா?
அம்மா அப்பா கூட இருந்ததை விட அண்ணா அண்ணி கூட தான் இப்போ அதிக நாள் இருந்தேன். எங்கள் அண்ணி வந்து எனக்கு ஒரு 8-9 வயசு ஆகும்போது அவங்களுக்கு மேரேஜ் ஆகி தாம்பரத்துக்கு வந்தாங்க. இப்போ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட தான் ஒரே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னே அம்மா அப்பா அப்பப்போ வருவாங்க. அவங்க பெங்களூருக்கு போய் சம்பாதிக்க வருவாங்க, வியாபாரத்துக்கு போவாங்க. போயிட்டு சம்பாரிச்சுட்டு திரும்பி ஊருக்கு வருவாங்க. வரும்போது ஒரு 6 மாதம் ஒரு முறை, ஒரு 10 நாள் 15 நாள் அப்படி இருந்துட்டு திரும்பி மறுபடியும் அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. மீதி காலம் எல்லாமே நான் அண்ணி கூட தான் நான் வாழ்ந்துருக்கேன்.
அப்ப அம்மா அப்பா கூட இருந்ததோட அண்ணன் அண்ணி கூட தான் வந்து நிறைய டைம் இருந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க கூட தான் நிறைய நாள் நாங்கள் வாழ்ந்துருக்கோம். அவங்க தான் எங்களை வளர்த்தது. பெத்தது வேணா எங்கள் அம்மா அப்பாவா இருக்கலாம், ஆனால் வளர்த்ததெல்லாம் அண்ணி கூட அண்ணன் அண்ணி கூட தான் நான்
வளர்த்ததோ அண்ணன் அண்ணி தான். ஐயா இப்ப எல்லாமே வந்து அம்மா அப்பாட்ட கிடைக்கிற ஒரு ஃப்ரீடம் தவிர வேற யாருக்கிட்டயுமே கிடைக்காது. இப்ப எதனா ஒரு விஷயம் வேணும்னா கூட நம்ம அம்மா அப்பாட்ட போய் உரிமையா கேட்போம். இப்ப இன்னொருத்தவங்க கிட்ட கேட்கறதுக்கு யோசிப்போம். அந்த ஃப்ரீடம் வந்து உங்க அண்ணி கிட்ட கிடைச்சிச்சா உங்களுக்கு?
அதாவது அண்ணியை வந்து நம்ம அண்ணின்னா பார்க்கவே இல்லையே, அம்மான்னு தானே பார்த்துருக்குறோம். நமக்கு அம்மா இல்லாத நேரத்துல வளர்த்த அம்மான்னு தானே நம்ம எல்லா இடத்துலையும் பேசி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ வளர்த்த அம்மான்னா அவங்க தானே அம்மாவா இருக்க முடியும். அப்போ அண்ணங்கிட்ட நம்ம பேசுறது நிறைய விஷயம் கூச்சப்படுவோம், பயமா கூட இருக்கும், சில மரியாதை கூட சத்தமா கூட பேச மாட்டோம். எதுனா கேட்கணும்னா கூட நேரடியாக போய் கேட்க மாட்டோம். எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட, அம்மா அண்ணிக்கிட்ட சொல்லி எதனா வேணும்னா அவங்க தான் போய் எங்களுக்கு மீடியேட்டரா நடுவில் இருப்பாங்க.
அப்ப அண்ணி கிட்ட வந்து அந்த கூச்சம் உங்களுக்கு இல்ல. அண்ணன் கிட்ட கூட இருக்கு ஒரு பயம், அது மரியாதை ஒரு பயம். ஆனா வந்து உங்க அண்ணி கிட்ட வந்து அந்த
அண்ணிக்கிட்ட எல்லாம் அந்த மாதிரி பயமே இல்லை. ஏன்னா எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து அம்மா கிட்ட எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடமா இருந்து பேசி இருப்பாங்களா, ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி அவங்க.
நல்ல ஃப்ரெண்ட்லியான அண்ணி போல உங்க அண்ணி.
எங்க மேல ரொம்ப அவங்க பாசம் ரொம்ப அதிகம். எங்க என்ன மேலேயும் எங்க குழந்தை எங்க அண்ணன் சின்ன அண்ணன் மேலேயும் எங்க அக்கா 2 பேர் இருந்தாங்க, அவங்க மேலேயும் நல்ல பாசமா இருப்பாங்க.
உங்க அண்ணி உங்களை அடிக்கிறது அந்த மாதிரி சின்ன வயசுல ஏதாவது தப்பு பண்ணா அடிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணது இல்லையா? திட்டுறதோ சத்தமா பேசுறதோ?
அடிக்கலாம் மாட்டாங்க, இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது. சும்மா மிரட்டுவாங்க, அண்ணன் வரதுன்னு சொல்றேன் அப்படிங்கிட்டு மிரட்டுவாங்களே தவிர ஆனா சொல்ல மாட்டாங்க.
அவ்வளவுதான். நான் சொல்றேன்.
ஆனா எங்களுக்கு மிரட்டுறது, தப்பு பண்ணா அந்த மாதிரி தப்பு பண்ணா இருங்க அண்ணன் கிட்ட சொல்றேன் அப்படிங்கிட்டு மிரட்டுவாங்க. அந்த மாதிரிதான் மிரட்டுவாங்களே தவிர அடிச்ச வரைக்கும் அவங்களோட பிள்ளைங்களுக்கு கூட அண்ணன் பையனை கூட அடிச்சதே கிடையாது.
இப்ப எங்கன்னா உங்களுக்கு போகணும் அப்படின்னா நீங்க பெர்மிஷன் யார்கிட்ட ஐயா வாங்குவீங்க? உங்க அண்ணன் அண்ணி கிட்டயா இல்ல உங்க அம்மா அப்பா கிட்ட வாங்குவீங்களா நீங்க?
அம்மா அப்பா தான் ஊர்ல இருப்பாங்களே, அவங்க கிட்ட நான் எங்க லெட்டர் போட்டா வாங்குறது, இவங்க கிட்ட தான் வாங்க முடியும்.
அண்ணி
அது அண்ணன் கிட்ட டைரக்டா பேச முடியாது.
அண்ணி
அண்ணிக்கிட்ட சொல்லுவோம், அவங்க போய் கேட்டு பர்மிஷன் வாங்கி கொடுப்பாங்க. சில நேரம் அண்ணன் ஜாலியா பேசுற நேரத்துல டக்குன்னு உங்க தம்பி கேட்டாரு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுப்பாங்க. அது என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
நீங்க போய் கண்டினியூ பண்ணி பேசி பர்மிஷன் வாங்கிடுவீங்க.
ஆமா, அப்புறம் கண்டினியூ பண்ணி பர்மிஷன் வாங்கி.
அது மாதிரி அண்ணனும் சரி, எங்களுக்கு எதுவுமே இது வரைக்கும் நாங்க கேட்கலன்னு கேட்டு தான் வருத்தப்படுவார் தவிர, ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவார் தவிர, ஆனா கேட்டு இது வரைக்கும் இல்லைன்னு சொல்லி சொன்னதே கிடையாது. ஆனா நாங்க தான் எதுவுமே கேட்க மாட்டோம்.
இப்போ நீங்க, உங்க அண்ணன், உங்க தங்கச்சிங்க எல்லாமே நீங்க ஒரே ரத்தம் ஐயா, ஒரே பிறந்தீங்க, ஒரே இடத்துல பிறந்து வளர்ந்தீங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாசம். உங்க அண்ணி வந்து வெளி குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்களும் எப்படி அவங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி அதே பாசம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும், அன்னிக்கு நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே கிடைக்கிற பாசம் வந்து அன்னிக்கிட்டே நம்மளுக்கு கிடைக்கணும் நம்ம ஏதாவது எதிர்பார்த்திருக்கீங்களா அந்த டைம்ல?
இல்ல, அண்ணிக்கிட்ட எப்பயுமே கிடைக்குமே அண்ணி. ஏன்னா வந்து வீட்டுக்கு வந்தவங்க முதல்ல அவங்க தான், முதல் அண்ணி அவங்க தான் வந்தாங்க. வந்த நாள்ல இருந்து குடும்பத்துல அந்த அளவுக்கு டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. தாய் அம்மா அப்பா இல்லாத நேரத்துல இந்த குடும்பத்தை நல்லபடியா எடுத்துட்டு போகணும், ஒரு அக்கறையோட கொண்டுகிட்டு போகணும் அப்படின்னு எண்ணத்துல முதல்ல வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து தன்னோட பிள்ளைங்க பிறக்காத நேரத்துல கூட எங்களை பிள்ளையா பார்த்ததை இன்னும் அதே தான் பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க. வந்த உடனே உங்க உடனே உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் கலந்து ஒரே மாதிரி பாசம் காட்டுறது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தாங்க.
ஆமா ஆமா, வந்து அதிகமா தான் பாசம் காட்டியிருக்காங்க, குறைச்செல்லாம் பண்ணல, அதிகமா தான் இன்னைக்கு வரைக்கும் பாசம் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையா காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அவங்க எல்லா பொறுப்பும் பாரு அவங்க கிட்ட தான் ஒப்படைச்சு போவாங்க. அந்த அளவுக்கு இந்த குடும்பத்தையே ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு, இன்னும் சொல்ல போனா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு எதுனா வேணும்னா கூட, இன்னைக்கு கூட எங்க அண்ணனோ அப்பாவோ இல்லாத காலத்துல கூட நாங்க அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கும் போது அவங்க ஒரு யோசனை வேணும், ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு கேட்டா அவங்கள வச்சுதான் நாங்க எல்லாமே இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ கல்யாணம் ஆகி தனித்தனியா இருக்கிறோம், நான் சின்ன அக்கா தங்கச்சி எல்லாம் தனித்தனியா இருந்தா கூட ஒரு யோசனை கேட்கணும்னா அவங்கள வச்சுதான் கேட்போம்,
இப்போ உங்க அண்ணன் கிட்ட கேக்குறீங்களா யோசனை? உங்க அண்ணன் கிட்ட கேக்குறீங்களா, உங்க அண்ணி கிட்ட கேக்குறீங்களா ஐயா?
அண்ணிக்கிட்ட தான் கேட்போம். ஏன்னா அண்ணன் இருக்கிற வரைக்கும் அண்ணன் கிட்ட கேட்டோம். அண்ணன் இப்போ கடைசியா இப்போ கோவிட் டைம்ல தான் இறந்துட்டாங்க. அப்போ இருக்கும்போது அண்ணன் அண்ணிக்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் கேட்போம். இப்போ அண்ணிக்கிட்ட தான் வச்சு கேட்டோம். எதுவா இருந்தாலும் அண்ணியை முன்னிலைப்படுத்ததை அவங்கள வச்சு எல்லாமே நான் பண்ணிட்டேன்.
இப்போ உங்க அண்ணா இருந்த வரைக்கும் சரி ஐயா, அவங்க வந்து உங்ககிட்ட பாசம் காமிச்சது எல்லாம் ஓகே. இப்போ அண்ணா இல்லைன்னு சொல்றீங்க, அண்ணா இல்லாதப்போ உங்க அண்ணி பாசம் கம்மியா இருக்கா இல்ல அதே மாதிரிதான் இருக்கா அவங்க?
பாசம் என்னைக்குமே குறையாது அவங்க கிட்ட, இன்னைக்கும் கிடையாது. என்னோட ஃப்ரெண்டா இருக்கட்டும், என் சொந்தக்காரங்க, எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், நேரா அன்னிய வீட்டுக்கு கூட்டிட்டு போனா சரி, என்கிட்ட எப்படி நடந்து ட்ரீட் பண்றாங்களோ அதே மாதிரி வர்றவங்களையும் சரி, வாங்க எல்லார்கிட்டையும் வாங்க, சாப்பிடுங்க, டீ சாப்பிடுறீங்களா, காஃபி சாப்பிடுறீங்களா, டிஃபன் சாப்பிடுங்க, இந்த மாதிரி கேட்காம அவங்க விட மாட்டாங்க.
எல்லார்கிட்டயுமே எப்படி ஐயா இந்த மாதிரி ஒரு அண்ணி ஒரு தாயை வந்து நாங்க பார்த்ததே இல்லையே, எப்படி எல்லாரையுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்றாங்களே, எப்படி ஐயா அது? அவங்களுக்கு பொறப்புல இருந்தே சின்ன இருந்துலயே அவங்க அப்படிதானா? அவங்க
அவங்க அப்படிதான் இருந்திருப்பாங்க. அது இருக்க போய் தானே இதெல்லாம் வெளிப்பாடா வருது இல்லையா?
அது வளர்ப்பு.
இல்லைன்னா வராது. இன்னொரு விஷயத்துல சொல்லணும்னு கேட்டா, நான் வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவை பார்க்கக்கூடிய கடமை அவங்க உங்களுக்கு இருக்கு.
ஆமா.
ஆனா எங்க அம்மா அப்பா வந்து பெங்களூர் போயிட்டாங்க. எங்க அப்பாவோட அம்மாவையே இவங்க தான் பாத்துக்கிட்டாங்க. ஒரு 3 தலைமுறை பாட்டிகளை அவங்களுக்கு அவங்களோட அக்கா அவங்களோட சின்ன அந்த 3 தலைமுறையை இவங்க தான் பாத்துக்கிட்டாங்க.
அப்படியா?
ஸோ அந்த அளவுக்கு எல்லாரும் கேர் பண்ணி பொறுப்பை பார்த்துக்கூடிய அந்த தன்மை, அந்த அன்பு அவங்கள தவிர வேற யாருக்கும் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்,
பொறுப்பான அவங்கள மாதிரி ஒரு அண்ணி கிடைக்கிறது உண்மையா ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஐயா.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணும், அதெல்லாம் ஒரு தவம் பண்ணி வர்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு அண்ணி, ஒரு தாய், ஒரு மனைவி எல்லாமே கிடைக்கிறது ரொம்ப அமையிறது ரொம்ப கஷ்டம் ஐயா.
இல்ல அந்த மாதிரி இருக்க போய் தான் நாங்க இந்த அளவுக்கு நல்லபடியா 3 பேருமே அண்ணன் தம்பி 3 பேருமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா இன்னைக்கு இருந்தோம்.
நல்லபடியா
இன்னைக்கு கடைசி காலம் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு சின்ன மன வருத்தம் கூட அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏற்படுறதில்லை.
ஏற்படுறது கிடையாது.
காரணம் என்ன, அவங்க எடுத்துன்னு போன அந்த காட்டின அன்பு பாசம் எல்லாரையும் ஒருங்கிணைத்து கூட்டிட்டு போன அந்த வழிமுறைகள் தான் எங்களுக்கு சிறப்பாக இருக்கு.
அம்மா, இப்ப வந்து ஒரு இவ்வளவு பெரிய குடும்பத்தை வந்து நல்லா அரவணைச்சு ஒரு பெரிய பாசம், ஒரு தாய் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து ஒரு அண்ணியா நீங்க ஒரு தாய் ஸ்தானத்துல வந்து இவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு எப்படியோ கொண்டு வந்துட்டீங்க, ஒரு பாசத்தை கொண்டு வந்துட்டீங்க. இந்த ஜென்ரேஷன் நாங்க யாருமே இப்படி பாக்கல, இந்த மாதிரி ஒரு தாயையோ இந்த மாதிரி அண்ணியோ இந்த மாதிரி பாக்கல. நாங்க ஒரு பாசமா இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. நீங்க வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு என்னம்மா சொல்ல வரீங்க?
இப்போ இருக்கிறவங்க வந்து நல்லா பாசமாக இருந்தால் ஒற்றுமையாக இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் கஷ்டப்பட்டால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். இல்லை எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இப்போல்லாம் கல்யாணம் முடிஞ்சு தனித்தனியாக போயிடுறாங்க. வேலை செய்ய முடியல லேடிஸ்ங்களுக்கு அப்படிங்கிறாங்க.
காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து சிங்கிள் ஃபேமிலி, ஹஸ்பண்ட் மட்டும் தான் இருக்கணும், மாமியார் மாமனார் யாருமே வேணாம், சிங்கிள் ஃபேமிலி அந்த மாதிரிதான் இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு கூட்டு குடும்பமா இருந்து எல்லாரையுமே வந்து பாத்துக்கிட்டு நல்லா எப்படிமா அது உங்களுக்கு இந்த ஜென்ரேஷன் என்னதான் சொல்ல வரீங்க?
இப்போ நம்ம பேசாமல் தனியாக போயிட்டோம்னா வயசானவங்களாம் யார் பாப்பா? அம்மா அப்பாலாம் நம்ம பார்க்கணும்ல. அவங்க மனசு நோகிற மாதிரி இருந்தால், அவங்க மனசு சந்தோஷப்பட்டாதான் நம்ம நல்லா இருக்கும். இப்போ அவங்கெல்லாம் என்னைய சந்தோஷமா வச்சுக்கிறப்ப தான் நான் இப்போ நல்லா இருக்கேன். சரியா? அது மாதிரி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். யாருமே சண்டை போடக்கூடாது. உறவு தான் முக்கியம் ஃபர்ஸ்ட். காசு பணம்லாம் அப்புறம் தான், உறவு தான் முக்கியம். உறவுக்காரங்க தான் டக்குன்னு ஒரு உடம்பு முடியலன்னா கூட டக்குன்னு வருவாங்க, செய்வாங்க. காசு வேணும், காசு வேணும் இருந்தால் கூட உறவு முக்கியம். அதுக்காக உறவுக்காரங்களை பழிச்சு வரக்கூடாது. அண்ணன் தம்பி இவங்கள எப்பயுமே அன்பா பாசத்தோட இருக்கணும். இருந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். பின்னாடி அவங்க வர்ற பசங்களுக்கும் அதையே பார்த்து பழக்கம் பண்ணி நம்ம அம்மா அப்பா எப்படி இருந்தாங்க, நம்மளும் இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களும் நல்லா சந்தோஷமா பாசத்தோட இருப்பாங்க. அப்படி இருக்கணும், எல்லாருமே அப்படி இருக்கணும்.
ஐயா, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஜென்ரேஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் ஒரே நோக்கமா போயிட்டு இருக்காங்க, பணத்தை தேடி போயிட்டு இருக்காங்க. உறவு தொலைச்சிட்டு தான் நிக்கிறாங்க.
பணம்
பணம் ஒண்ணுதான் ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. பணம் எல்லாருக்கும் கண்டிப்பாக வேணும். பணம் இல்லாம நாளைக்கு வாழ்க்கை நம்ம ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துட்டு போக முடியாது. ஆனா அந்த பணம் தான் நமக்கு வாழ்க்கைக்கு வேணும், தேவைப்படுது.
கரெக்ட் தான் ஐயா.
ஆனா பணம் எல்லாருக்கும் தேவை. ஆனா அதுக்காக உறவுகளை நம்ம தொலைக்க முடியாது. உறவுகள் கண்டிப்பாக வேணும். இந்த உறவுகள் நாளைக்கு நம்ம உறவுகளால் தான் நம்ம என்னைக்குமே நம்ம சந்தோஷமாக செழிப்பாக வாழ
பாசம் வந்து பணத்துக்கு ஈடாகாது,
ஈடாகாது. இன்னைக்கு வேற நாளைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு குழந்தைங்களை எதை கத்துப்பாங்க? தாய் தகப்பன் எதை சொல்லி கொடுத்து வளர்க்க அதுதான் கத்துப்பாங்க.
அததான் கத்துப்பாங்க.
அவங்க எதுல இருந்து கத்துக்கிற, நம்ம எந்த மாதிரி குழந்தைகளை நம்ம வளர்க்குறோமோ உறவுகளை காட்டி வளர்க்கும் போது உறவுகளோட வளர்றாங்க. இப்ப நாங்க வளர்ந்தது உறவுகளை காட்டி தான் வளர்ந்துட்டே தவிர எங்களை பணத்தை காட்டி வளர்க்கல எங்களை. அப்போ அதே மாதிரி நம்ம பணம் இன்னைக்கு பணம் வந்துட்டா கூட அந்த உறவுகள் தான் எங்களை முன்னால நிற்கிறதே தவிர பணம் ரெண்டாவது தான் எங்களுக்கு. ஸோ அதனால உறவுகள் ரொம்ப எல்லாருமே சேர்ந்து ஒன்றோடு வாழணும். என்ன சொல்லுவாங்க, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க,
கூட்டு குடும்பம்.
கூடி சேர்ந்து வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கூடி வாழ்ந்தோம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
கூடி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வாழும்போது தான் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதை நம்ம மனதில் வச்சுக்கிட்டு எல்லாருமே கூடி ஒன்றாக ஒரு உறவுகளை பலப்படுத்துறதுக்கான வழிமுறையை எடுத்துக்கிட்டு வாழணும். பணம் நமக்கு தேவையே, பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அது உறவுகளை என்னைக்கும் தொலைக்காம இருக்கக்கூடிய இந்த செய்திகள் நம்ம அதுதான் நம்ம மக்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும்.
நம்ம கோபிநாத் ஐயா கூட சொல்லியிருந்தார், நீயா நானெல்லாம் அன்புதான் ரொம்ப சேர்ந்து ஒரு பெரிய குடும்பத்தையே வந்து ஒரு அன்புதான் வந்து வழிகாட்டுது. அதே மாதிரி வந்து ஒரு இரண்டு நாட்டுக்கும் நடுவுல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஒரு உறவு இருந்துச்சு அப்படின்னா எந்த வன்முறையும் ஒரு போரோ சண்டோ எதுவுமே வந்து நடக்காது. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி அம்மா. நல்லா வந்து நான் கேட்ட கேள்விக்கு வந்து நல்லா பொறுமையா நிதானமா நீங்க பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அம்மா.
இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு குடும்பத்தெல்லாம் வந்து நம்ம இப்ப எங்கேயுமே பாக்கறது இல்லை இந்த ஜென்ரேஷன்ல. அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காங்க பாருங்க, எவ்வளவு பாசமா ஒரு ஒற்றுமையா ஒண்ணு சேர்ந்து ஒரு கஷ்டத்துல கூட ஒரு சந்தோஷமா கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்காங்க. இந்த காலத்துல வந்து ஒரு பெண் எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஒரு சிங்கிள் ஃபேமிலி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நம்ம குழந்தைங்க இருந்தா போதும்னு இருக்கிற காலத்துல வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டு குடும்பமா வாழ்ந்திருக்காங்க. இதான் இவங்கதான் நம்மளுக்கு உதாரணம். இவங்கள மாதிரிதான் நம்மளும் வந்து இருக்கணும், வழி நடத்தணும் நம்ம குடும்பத்தை. நன்றி.